அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. பேராயர் Barnabas அவர்களுக்கு அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள். திருச்சபை மக்களாய் நாம் எல்லாரும் இணைந்து இருபத்தி நாலு திருமண்டல பேராயர்கள் சார்பில், ஆன்மீக அணியின் சார்பில் அவர்களை வாழ்க வாழ்க என வாழ்த்தி வரவேற்கிறேன். கடவுள் நீடிய ஆயுளை கொடுப்பாராக. அதே நேரத்தில் நாம் எல்லாரும் சார்பாக இருபத்தி நாலு திருமண்டலம், விசேஷமாக திருநெல்வேலி திருமண்டல சார்பாக அவருக்கு ஒரு அன்பளிப்பு வெகுமதியை நாம் கொடுக்கிறோம் எல்லாரும் சேர்ந்து. இன்றைக்கு அவர் மீது contempt of court G R Swaminathan நீதிபதி அவர்கள் முன்பாக நான்காவது ஐட்டம் லிஸ்டாக வருகிறது. அதாவது ஏற்கனவே ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி இரண்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல அவர் பனிஷ்மெண்ட் ஒரு ஒரு மன்னிப்பு கொடுத்து விட்டுட்டார். இது மூன்றாவது முறை. அதாவது இவருக்கு வந்து எந்த ஒரு போஸ்டிங், டிரான்ஸ்பர், ப்ரமோஷன் எதுவுமே பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது என்று நீதிபதி அவர்கள் உத்தரவு கொடுத்திருக்கிறார். அந்த உத்தரவை மீறி டிரான்ஸ்பர்ஸ் போட்டிருக்காங்க. ரெவரண்ட் முல்லர், ரெவரண்ட் அவர் பேர் சுதர்சன், இவர்கள் மூணு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல. ஆகவே இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு சீக்கிரம் வந்துடும். காலைல பத்தரை மணிக்கு கோர்ட் ஆரம்பிக்கணும், ஒரு பதினோரு மணிக்குள்ள தீர்ப்பு வெளியாகிவிடும். என்ன தீர்ப்பு கொடுப்பாரு? சில நேரங்களில் டிராபிக்கை கிளியர் பண்ண சொல்லுவாங்க, சில நேரங்களில் அந்த டாய்லெட்டை கிளீன் பண்ண சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு வேலைகளை சொல்லி தண்டனை கொடுப்பார்கள். இதான் நான் பார்த்திருக்கிறேன். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்ன கொடுக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் இன்றைக்கு பிறந்த நாள் பரிசாக எதை கொடுக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதுதான் நமக்கு இல்லை. அடிப்படையில் நமக்கு அது கிடையாது. கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அது நமக்கு கிடையவே கிடையாது. எல்லா பாவமும் செய்கிறோம், எல்லா அக்கிரமும் செய்கிறோம், எல்லா மீறுதல்களையும் செய்கிறோம். ஒரு எது சொல்ல ஒரு நன்றியறிதல் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஓகே, நீதிபதிக்காவது கீழ்ப்படிய வேண்டாமா? அவ்வளவு திமிரா இந்த பர்னபாசுக்கு? இதை தட்டி கேட்க ஆள் இல்லாதனால தானே அப்படி இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. வேணா என்ன எதுக்கு மூடிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதனால எல்லாரும் மௌனியா இருக்கிறாங்க. இதெல்லாம் புரோஜனமே கிடையாது. இப்படிப்பட்டவர்களை எல்லாரும் ஒன்றிணைந்து நம்ம அடக்க வேண்டும். நான் யூடியூப் வழியாக சொல்லி கொடுக்க சில நடவடிக்கை எடுத்து ஒரு எஃப்ஐஆர் போடுவதற்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அது கட்டாயம் சீக்கிரம் எஃப்ஐஆர் ஆயிரும். ஐஓசி ஆர்ஓசியில் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கிறேன், அது வெகு விரைவில் வரும், அது விட்டு போகாது. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனால் கூட அவர் தண்டனைக்குள்ளாகி ஜெயிலுக்குள்ள தள்ளப்படுவார். கிரிமினல் கேசஸ் நான் மூவ் பண்ண எல்லாம் criminal cases, four twenty cases, cheating. ஏன்னா இந்த டாக்குமெண்ட்டை த அவரை தவறாக உபயோகப்படுத்துவது. அதாவது tdta அவர் உறுப்பினரே கிடையாது, ஆனால் tdta என்ன போட்டிருக்காரு, மேனேஜிங் டைரக்டர்னு போட்டு நீதிபதிக்கு பெட்டிஷன் போட்டு நீதிபதி ஜட்ஜ்மெண்ட்லையும் மேனேஜிங் டைரக்டர் கொடுத்துருக்காரு. எவ்வளோ பெரிய குற்ற செயல். ஆகவே தனியாக பணம் கையை உபயோகப்படுத்தக்கூடாது. அவர் தனியாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து டயசன் அலுவலகத்துக்கு பணம் செல்லாமல் அவரே விளையாடி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த பிறந்த நாளில் ஒரு சாட்டையடி நல்ல ஒரு கிஃப்டா, பெரிய கிஃப்டா, தூக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கிஃப்டை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் பதினோரு மணிக்கு அருள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே உப்பு தின்னவர்கள் தண்ணீர் குடிக்க தான் வேண்டும். வினை விதைத்தால் வினை அறுத்து தான் ஆக வேண்டும், திணை விதைத்தால் திணை அறுத்து ஆக வேண்டும். மனுஷன் எதை விதைக்கானோ அதையே அவன் அறுப்பான். அதை எப்படி அறுப்பான்? முப்பதும் அறுபதும் நூறுமாய் அறுப்பான். ஆகவே ஆன்மீக அணியோடு நாம் எல்லாரும் ஒன்றிணைவோம். ஒரு புது நிர்வாகத்தை நம்ம கொண்டு வருவோம். அதிகாரத்துவமாய் தவறு செய்வ இரும்பு கருதல் அடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக அணியாக நாம் செயல்படுவோம். ஊழல் கரை இல்லாத ஒரு ஆன்மீக அணி. ஒரு டீ கூட ஒரு மட்டன் சாப்பாடு கூட சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பொருத்தனை செய்திருக்கிறேன். ஆகவே எல்லாவற்றிற்கும் சாட்சியாக வாழ்ந்து ஒரு ரேனியஸ் ஐயருடைய இடத்துல நம்மளும் பங்கு பெற வேண்டும் என்கிற ஒரு பிரதான நோக்கத்தோடு ஆத்துமாதாயம் முக்கியத்துவப்படுத்துகிறோம். தூத்துக்குடி நாசரத்து திருமணத்தில், திருநெல்வேலி திருமணத்தில் திருச்சபை இல்லாத ஒரு கிராமம் கூட இருக்கக்கூடாது. அதான் நம்ம டார்கெட். இரண்டு குடும்பம் இருந்தாலும் ஒரு சிற்றாலயத்தை கட்டி அதற்கு ஒரு குருவானவர் போட்டு நம்ம ஊழியத்தை செய்ய ஆரம்பிப்போம். குருவானவர்கள் எல்லாரும் அன்போடு ஐக்கியத்தோடு என்னோடு கூட நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். நீங்கள் இந்த அணி அந்த அணி போவாங்க, ஒரு புரோஜனம் கிடையாது. மிஞ்சி போனால் அவங்க ஏதாவது பணம் டிப்ஸ் போடுவாங்க, அதுக்காக நீங்கள் போய் புரோஜனம் நிர்வாகம் பண்ணலையே, நிர்வாகத்தை ஓட்ட விட்டாங்களே, ஒண்ணுமே செய்யலையே. அதே போல எல்லாரும் ஆண்டு முடிச்சிட்டாங்க. ஒரு வாய்ப்பு, நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம். எல்லா லே பீப்புள், குருவானவர்கள் எல்லாரும் நம்ம ஒருங்கிணைந்து கர்த்தருடைய அணி, ஆன்மீக அணி, இயேசு கிறிஸ்துவுடைய அணிக்குள், ஆவியானுடைய அணிக்குள் நாம் ஒருங்கிணைவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.